பிரான்சில் பொது போக்குவரத்துகளில் பெண்கள் பாலியல் தாக்குதல்களுக்கு உள்ளாகின்றமை பல மடங்காக அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளாக பெண்களுக்கு எதிரான வன்முறை குறித்த தேசிய ஆய்வகம் மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த 10 ஆண்டுகளில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் சுமார் 86% அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. 2024ஆம் ஆண்டில் பொது போக்குவரத்துகளில் 3374 பாலியல் தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது 9% அதிகமாகும். அதேவேளை 2016ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 86% அதிகமாகும். பாதிக்கப்படுபவர்களில் 44% இல்து பிரான்சை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாகுபவர்களில் 91% பெண்கள் என்றும் மீதமானவர்கள் ஏனைய பாலினத்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. 19 முதல் 25 வயதுடைய பெண்களுக்கு அந்த எண்ணிக்கை 90% உயர்கிறது என்று கணக்கெடுப்பு கண்டறிந்துள்ளது. பாதிக்கப்பட்ட வன்முறையின் தன்மை பரந்த அளவில் உள்ளது. பாலியல் மற்றும் பாலியல் அவமதிப்புகள் முதல் பாலியல் துன்புறுத்தல் மற்றும் ஆபாசமான வெளிப்பாடு வரை உள்ளடக்கப்படுகின்றன. 15% பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாகவும் 6% பாலியல் வன்கொடுமை அல்லது பாலியல் வன்கொடுமை முயற்சிக்கு ஆளானதாகவும் ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்ஸ் முழுவதும் ரயில்கள், பெருநகரங்கள் மற்றும் பிற பொது போக்குவரத்து முறைகளில் நிகழும் பாலியல் மற்றும் பாலியல் வன்முறை வழக்குகளின் எண்ணிக்கையில் ஆபத்தான அதிகரிப்பை அவை எடுத்துக் காட்டுகின்றன.